ஐநார் துணி நாளைக்கான பிரமலை பார்த்தீங்கன்னா பாண்டியனும் வானதியும் வரதுக்கு பயங்கரமாக லேட் ஆயிடுது. ஒரு பக்கம் வானதியை காணோம்னு சொல்லிட்டு வானதியோட அம்மாவும் அண்ணனும் சேர்ந்து எல்லா இடத்துலையுமே தேடி பார்க்குறாங்க. அடுத்து சேரனுடைய வீட்டுக்கு வந்து பயங்கரமாக கோவப்பட்டு திட்டுறாங்க. உன் தம்பி தான் என் பொண்ணை கூட்டிட்டு எங்கேயோ ஓடி போயிட்டான்னு சொல்லிட்டு பயங்கரமாக பழிய போடுறாங்க. அதை கேட்டதுமே சேரன் கோவப்பட்டு, நீங்கள் என்ன வேணாலும் சொல்லிக்கிங்க, ஆனால் என் தம்பி அப்படி ஒரு காரியத்தை அவன் செய்யவே மாட்டான், என் தம்பி ஒன்றும் அப்படிப்பட்டவன் கிடையாதுன்னு சொல்லிட்டு பாண்டியனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க. அந்த டைம் பார்த்து பாண்டியனும் வானதியும் வந்து இறங்குறாங்க. அதை பார்த்துட்டு ஷாக்கான சேரன் பாண்டியன் கண்ணத்திலே அரைஞ்சிறாங்க. நீ ஆனா இது மாதிரி ஒரு காரியத்தை செஞ்ச, இந்த பொண்ணை கூட்டிட்டு எங்கடா போனேன்னு சொல்லிட்டு கோவப்பட்டு திட்டுறாங்க. ஒரு பக்கம் வானதியோட அம்மாவும் வானதியும் பயங்கரமா போட்டு அடிக்கிறாங்க. அது சேரன் பாண்டியன் கிட்ட ஏன்னா இது மாதிரி நடந்துக்கிட்டேன்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க. பாண்டியனும் நடந்ததை சொல்றாங்க. ஆனா வானதியுடைய அம்மா இப்படி என் குடும்ப மானத்தை இப்படி கெடுத்துட்டீங்களாடான்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு திட்டுறாங்க. ஒரு பக்கம் நிலா சோழன் கிட்ட நீங்க எதனால இது மாதிரிலாம் இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கறாங்க. அப்ப சோழனும் இது மாதிரி ராகவ் உங்களை காதலிக்கிறானா, இது மாதிரி போட்டோலாம் வச்சிருக்காங்கிற விஷயத்த சொல்றாங்க. இதை கேட்டு டென்ஷனான நிலா அடுத்த நாள் ஆஃபீஸ்க்கு போயிட்டு ராகவ் கிட்ட நீங்க எதுக்காக ஸ்டேட்டஸ்லாம் வச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கோவப்பட்டு கேட்கறாங்க. அப்ப ராகவ் இது என்னங்க தப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. அடுத்து நிலா இப்படி பிஹேவ் பண்றதுனால எனக்கு சோழனுக்கிடையே பயங்கரமா சண்டை நடக்குது, அவர் என்ன நினைப்பாரு அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கறாங்க. அப்ப ராகவோ இதுல அவர் நினைக்கிறதுக்கு என்ன இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. உடனே நிலாவோ ஏன்னா அவர் என்னுடைய ஹஸ்பண்ட்ங்கிற விஷயத்த சொல்றாங்க. இதை கேட்ட ராகவ் பயங்கரமா ஷாக். நீங்க இந்த ஆஃபீஸ்க்கு சேரும்போது உங்களுக்கு கல்யாணம் ஆகலைன்னு தானே சொன்னீங்க, இப்ப நான் சோழன் தான் ஹஸ்பண்ட்னு பொய் சொல்லிக்கிட்டு இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கறாங்க. நீங்க நம்பணுங்கிறதுக்காகலாம் நான் பொய் சொல்லல ராகவ், உண்மையை சொல்லப்போனா சோழன் என்னுடைய ஹஸ்பண்ட் தான். நிலா சொல்றதை ராகவ் நம்பாம பேசுறாங்க. அதை கேட்டு டென்ஷன் ஆன நிலா நீங்க என்ன வேணாலும் நினைச்சுக்கோங்க, சோழன் என்னுடைய ஹஸ்பண்ட் தான் அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. நீங்க நம்பினாலும் நம்பாட்டாலும் அதுதான் உண்மை அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு ராகவ் டென்ஷன் ஆகி அப்படி இந்த ஆஃபீஸ்க்கு வரும்போது உங்களுக்கு கல்யாணம் ஆகலைன்னு தானே சொன்னீங்க, இப்ப எப்படி திடீர்னு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்றீங்க அப்படிங்கிறாங்க. அப்போ சுச்சுவேஷன்ல அவர் கூட நான் சேர்ந்து வாழாம இருந்தேன், அவருக்கும் எனக்கும் சின்ன மனஸ்தாபம் இருந்தது, அதனாலதான் அந்த உண்மையை நான் சொல்லல. ஆனா இப்ப எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லாம நாங்க சந்தோஷமா இருக்கிறோங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்டு ராகவ் பயங்கரமா ஃபீல் பண்றாங்க. சோழன் கிட்ட ராகவ் பத்தின விஷயத்துல இனிமேல் நீங்க எந்த டென்ஷன் வேணாம், ராகவ் கிட்ட நம்ம ரெண்டு பேர்த்துக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்கிற விஷயத்த சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு சந்தோஷமான சோழன் என்னங்க சொல்றீங்க, உண்மையிலேயே சொல்லிட்டீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. நிலாவும் ஆமாங்க, இதுல என்ன இருக்கு, நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆன விஷயத்த சொல்லிட்டேன், ராகவும் புரிஞ்சுக்கிட்டாரு, இதுக்கப்புறம் நம்ம விஷயத்துல தலையிட மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. கேட்டு ரொம்பவே சந்தோஷமான சோழன் சந்தோஷத்துல நிலாவை ஹக் பண்றாங்க. அடுத்து நிலாவும் அதை நினைச்சு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க.